சாட்சிகள் இருக்கிறது, வாசிக்கிறேன் கர்த்தருக்கு மகிமைக்காக. அனிதா பாக்கியராஜ் அப்படிங்கிற சகோதரி சாட்சி எழுதி கொடுத்திருக்கிறாங்க. கடந்த கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு எனது சகோதரன் பிரகாஷ் அவர்களுக்கு மிகுந்த உடல் நலக்குறைவு மற்றும் சிறுநீரக பாதிப்பு, சுவாச கோளாறு என ரொம்ப ஒரு மோசமான நிலையில் இருந்தார்கள். இங்கு வந்து ஜெப விண்ணப்பம் கொடுத்தோம். கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். மருத்துவர்கள் சொன்னார்கள் சிறுநீரகம், கல்லீரல் இவை செயல்படாது என்று சொன்னார்கள். ஆனால் கர்த்தர் ஜெபத்தை கேட்டு எல்லா உறுப்புகளுமே செயல்படும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. லெனின் அப்படிங்கிற சகோதரர் சாட்சி கொடுத்திருக்கிறாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு ஆகஸ்ட் மாத உபவாச ஜெபத்தில் கலந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அப்பொழுது ஒருத்தங்க சாட்சி சொன்னாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடந்த ஆகஸ்ட் ஜெபத்தில் ஒரு ஜெபத்தை வைத்தார்கள். கர்த்தர் எங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி தர வேண்டும், அடுத்த ஆகஸ்ட்ல வந்து இதை சாட்சியா சொல்ல வேண்டும் என்று பொருத்தனையோடு அவர்கள் ஜெபித்தார்கள். அப்படியே கர்த்தர் அவர்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்த காரியத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஜெபத்திலே சாட்சியாய் கேட்க கர்த்தர் கிருபை செய்தார். அதை கேட்டது துவங்கி நாங்களும் அந்த அதே போல ஜெபித்தோம். ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்டுக்குள்ள கர்த்தர் எங்களுக்கு ஒரு வீட்டை கட்டித்தர வேண்டும் என்று. அதற்கான எந்த சூழ்நிலையும் இல்லாது இருந்தது. ஆனாலும் ஜெபித்து கர்த்தர் காரியத்தை துவங்கி கடந்த மாதத்திலே வீடு கட்டி பிரதிஷ்டை பண்ணும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருக்கு எல்லா மகிமை உண்டாவதாக. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை. மகேஷ் அப்படிங்கிறவங்க சாட்சி கொடுத்திருக்கிறாங்க. எனது பெயர் மகேஷ். எனக்கு திடீரென்று நெஞ்சு வலி, மருத்துவமனை மருத்துவமனை சென்று பார்த்தபோது நெஞ்சில பிளாக் இருக்கிறதாய் சொன்னார்கள். ஸ்கேன் செய்து பார்த்தபோது பிளாக் இருக்கிறதாய் சொன்னார்கள். இரண்டு நாட்களாக எல்லாரும் ஜெபித்து விட்டு மீண்டும் ஆஞ்சியோகிராம் செய்து பார்த்தபோது அதில் எந்த பிளாக்குமே இல்லை என்று கூறிவிட்டார்கள். இது எப்படி நடந்தது என்று தெரியவில்லை என்று டாக்டர்ஸ் சொன்னார்கள். கர்த்தரால் மட்டுமே இது சாத்தியமானது. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். கடியப்பட்டன் பகுதியிலிருந்து டேவிட் என்கிற ஒரு சகோதரர் சாட்சி கொடுத்திருக்கிறாங்க. பதினான்கு வருடத்துக்கு முன்பதாக குடும்பத்துக்குள் நடந்த ஒரு சண்டையினால அது கேஸ் ஆகிவிட்டது. இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வாய்தாவுக்கு போய்கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை. பதினாலு வருடமாக போய் வந்ததினால் மனதிலே கவலை அதிகமாகிவிட்டது. நான் கடல் தொழில் செய்கிறவன், தொழிலுக்கு சரியாக போக முடியவில்லை. தொழில் நஷ்டம், பண நஷ்டம், மன கஷ்டம், இப்படி மிகவும் வருத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆறு ஆறு இருபத்தைந்து ஐந்து அன்று என்னுடைய வக்கீல் ஃபோன் செய்து, இனிமேல் வாய்தாவுக்கு வக்கீலுக்கு ஃபோன் செய்து சொன்னேன், நல்லா எனக்கு உடம்புக்கு சரியில்லை, வாய்தாவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இல்லை, உடனே சொன்னாங்க, அது வாரண்டாகி விடும் என்று சொன்னார்கள். என்னுடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தது. பதினேழு ஆறு இருபத்தைந்து அன்று ஊருக்கு வந்தேன். அன்று சொன்னார்கள், கேஸ் விசாரணைக்கு வருகிறது, எங்கிருந்தாலும் ஊருக்கு வந்து சேருங்கள் என்று. இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கேஸ் என்று சொன்னார்கள். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆராதனைக்கு வந்திருந்தேன். காலை முதல் ஆராதனைக்கு வந்திருந்தேன். அன்று கொடுக்கப்பட்ட செய்தி எனக்கு சொல்வது போல இருந்தது. செய்தி என்னவென்றால், நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ, எது நடக்கவில்லை என்று நினைக்கிறீர்களோ, அது இன்னும் முடியவில்லை என்று நினைக்கிறீர்களோ, அதற்கு என் ஆண்டவர் நாள் குறித்து விட்டார் என்று வந்தது. அந்த வாக்கு தத்தத்தை அப்படி பிடித்து கொண்டு வீட்டில் வந்து என் மனைவியிடம் சொன்னேன், நம்ம கேஸ் முடிய போகிறது என்று. அவங்க கேட்டாங்க, இது எப்படி சொல்றீங்கன்னு. கர்த்தர் தந்த வார்த்தை நமக்கான வார்த்தை என்று சொல்லி ஜெபித்தோம். இருபத்தைந்து ஆறு இருபத்தைந்து அன்று கோர்ட்டுக்கு போயிருந்தோம். எங்க எதிர்பார்ட்டியும் வந்திருந்தாங்க. அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கேஸ் நடத்தவில்லை, சமாதானமாகவே போகிறோம் என்று. அது போலவே பதினாலு வருடம் நடத்தப்பட்ட கேஸ் அன்று முடிவுக்கு வந்து சமாதானத்தோடு செல்ல கர்த்தர் கிருபை செய்தார். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமேன். நவாஸ் ஷெரின் அப்படிங்கிற ஒருத்தங்க சாட்சி கொடுத்திருக்கிறாங்க. நான் இந்த சபைக்கு கடந்த இரண்டு வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி எடுத்து எதுவும் நடக்கவில்லை. மனவேதனையோடு டேவிட் சாம் பாஸ்டரிடம் ஜெபித்து விட்டு வரலாம் என்று போனேன். அப்பொழுது உன்னை குறித்த தேவ திட்டம் பெரிதாக இருக்கும் என்று கூறி ஜெபித்தார்கள். தேவனிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைத்தேன். என்னை ஆங்கில தகுதி தேர்வு இல்லாமல் உம்மால் வெளிநாட்டுக்கு அழைத்து செல்ல முடியும் என்று. காரணம், அந்த எக்ஸாம்பில் நான் ஃபெயில் ஆகிவிட்டேன். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தேவன் எனக்கு லண்டன் வேலை கிடைக்க, யூகேல வேலை கிடைக்க உதவி செய்தார். அதன் பிறகு யூகே விசா அப்ளை செய்தேன். ரெண்டு ஆறு இருபத்தைந்து அன்று யூகே எம்பசியிலிருந்து மெயில் வந்தது, நீங்கள் மறுபடியும் ஆங்கில தேர்வு எழுத வேண்டும் என்று கூறினார்கள். பத்து நாளுக்குள்ளே தகுதி சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் என்னுடைய பாஸ்போர்ட் யூகே எம்பசியிடம் இருந்ததுனால எக்ஸாம் எழுத என்னை பாஸ்போர்ட் இல்லாமல் அனுமதிக்கவில்லை. நான் மிகுந்த மனவேதனையோடு ஆறு ஆறு இருபத்தைந்து அன்று ஃபாஸ்டிங் ப்ரேயரில் கலந்து கொண்டேன். அப்பொழுது ஆராதனை வேளையிலே ஒரு விசேஷித்த ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. மன கவலையுடன் வந்தவர்களுக்கு உங்களுடைய காரியம் எதுவாக இருந்தாலும் மாற்றி விடுவார் என்ற வார்த்தை ஆராதனை வேளையிலே பலிபீடத்திலிருந்து வந்தது. அதுபோல பதினொன்று ஆறு இருபத்தைந்து அன்று எந்த ஒரு தகுதி ஆங்கில சான்றிதழும் சமர்ப்பிக்காமல் விசா வரும்படிக்கு கர்த்தர் உதவி செய்தார். ஆமென். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினார். கர்த்தர் கேட்க பண்ணின சாட்சிகளுக்காக நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை.
ஆமென். அதே போல நம்முடைய சபைக்கு வருகிற அருமையான ஒரு சகோதரர் குடும்பம் இப்போ வரும்போது ஒரு மெசேஜ் பண்ணாங்க. ஏழு வருடம் அவர்கள் குழந்தைக்காய் காத்திருந்தார்கள். இன்று கர்த்தர் அழகான ஒரு குழந்தையை கர்த்தர் அவர்களுக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். அந்த ஐந்து மாதத்தில் இருக்கும்போதே பல பிரச்சனைகள் காணப்பட்டது. கர்த்தர் கைவிடவில்லை. வாக்கு தத்தம் சுதந்திரிப்பதற்கு ஏதுவாய் கர்த்தர் நடத்துவார். தடைகள் வரும், தடைபடாது. ஆமென். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை, அவர் வருவார். ஆமென். இந்த மாதம் கர்த்தர் தந்த வாக்கு தத்தமே, உன்னுடைய பிந்தின காலம் உன் முந்தின காலம் போல இராது. ஆமென். நீ அழுது கொண்டிருந்தாயானால் நீ களி கூற போகிறாய். கர்த்தர் அதை செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.